முதலிடம் பிடித்த மாணவிகள் அப்படியே ஸ்டேஜுக்கு போங்க.
லைக் நக்கல் அவதான்.
Karuppusamy A K S C Cholan கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அடுத்த
ஆர்டர் ரெண்டு கோர்ட் ரெண்டுக்கு வாங்க. Sarathi sir, Sundara Mahalingam sir, court ரெண்டுக்கு officials. Karuppusamy A K S C Cholan.
Napoleon sir, come to the stage immediately.
வா அடுத்தாடுறோம்.
செந்திலகா, இந்த ஸ்டேஜுக்கு வருவீங்க வாங்க சார். இந்த
முப்பது நிமிஷம் இல்லை, ஒரு லோட்டை வச்சு ரைன் வச்சு நினச்சி பஞ்சு நிமிஷம் போடுச்சு.
நடைபெற்று முடிந்த கையுந்து போட்டியில் தங்கப்பதக்கமும் மற்றும் பாராட்டு சான்றிதழையும் வழங்க வருமாறு நாடார் உயர்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு ஞான சபரிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பத்து நிமிஷம் ஆடிடுவாங்க. அங்கேயே அப்பான்னு சொல்லு.
மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பரிசு தொகையினையும் வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலமைச்சர் இளைஞர் திருவிழாவில் இது நம்ம ஆட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு நாடார் உயர்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு ஞான சபரிவேல் அவர்கள் பாராட்டு சான்றிதழ்களையும் பரிசு தொகையினையும் வழங்கி கௌரவிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தர்சி அந்த தர்சி இந்த பாராட்டு சான்றிதழையும் பரிசு தொகையினையும் நாடார் உயர்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு ஞான சபரிவேல் அவர்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்.
எனக்கு சொல்கிற மேட்ச் ஆரம்பிச்சு சொல்லுங்க.
கையுந்து பந்து போட்டியில் தங்கப்பதக்கமும் பரிசு தொகையினையும் பெறுவதற்காக வந்துள்ள மாணவிகளுக்கு முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இது நம்ம ஆட்டம் இருபது இருபத்தி ஆறின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்மையநாயக்கனூர் ஏ அணியினர் அரசு மேல்நிலைப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு கோவிந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பரிசு தொகையினையும் வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஜே கஸ்பீர் ஞானாதிக்கம் வாங்கிக்கோங்க. யாரு? கார்முகிலன், சரவணன், கௌதம், அஜித், ராகுல், காஸ்ட்ரோ, அபினேஷ். இரண்டாம் இடம் பிடித்த அணிகள் அம்மையநாயக்கனூர் பி அணி, நவஜீவன். இவர்களுக்கு
செல்வா
மட்டப்பாறை நாலு, கருப்புசாமி மூணு.
அம்மையநாயக்கனூர் பி அணியினர் தயவுசெய்து விழாமேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லேசா.
இவர்களுக்கு பாராட்டு சான்றிதழையும் பரிசு தொகையினையும் வழங்க அன்போடு வருமாறு அரசு மேல்நிலைப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு வாழ்த்துக்கள். இரண்டாம் இடம் பெற்ற அம்மையநாயக்கனூர் பி அணியினருக்கு அரசு மேல்நிலைப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திரு கோவிந்த் அவர்கள் பாராட்டு சான்றிதழையும் பரிசு தொகையினையும் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாற்றி வாட்சின் டிப் எடுத்து வா ஓப்பன்ஸ்.
வாங்க. நவஜீவன், அ- அருள் ஸ்டீபன், அருள் ஸ்டீபன், செபஸ்தியார், அருணேஸ்வரன்,
நேற்று தானே எடுத்தது.
செல்- செல்லாஜான். வாங்க.
குருதர்ஷன். மூன்றாம் இடம் பிடித்த டிஎக்ஸ் ஆர்மி அணியினர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இவர்களுக்கு பாராட்டு சான்றிதழையும் பரிசு தொகையினை வழங்குமாறு திரு பார்த்தசாரதி உடற்கல்வி ஆசிரியர் இல்லை செந்தில் முருகன் சாரிடா சிறந்த கையிலிருந்து மூன்றாம் இடம் பெற்ற வெண்கல பதக்கங்களை வென்ற வீரர்களுக்கு திரு பார்த்தசாரதி உடற்கல்வி ஆசிரியர் அவர்கள் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கிறார். அபிகுமார், பிபின் குமார், வைரமணி, நாகராஜ், பிரவீன்குமார், ரகுபதி, ஞானசேகரன். மூன்றாம் இடம் பெற்ற டிஎக்ஸ் ஆர்மி பள்ளப்பட்டி அணியினருக்கு முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இது நம்ம ஆட்டம் இருபது இருபத்தி ஆறின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசுகளையும் சான்றிதழையும் வழங்கி கௌரவித்த திரு பார்த்தசாரதி மற்றும் சுந்தர மகாலிங்கம், திரு சிவா உடற்கல்வி ஆசிரியர் ஆகிய அனைவருக்கும் இது நம்ம ஆட்டம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது நடைபெற்று முடிந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் விழா மேடை முன்பு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்டேஜில் இருக்கோம், வாங்க
ஆவாரம்பட்டி தயாரில் இருங்க, வின்னர்ஸோட ஆடணும், டைம் ஆச்சு. ஸ்கோர் ஸ்கோர் சொல்லுங்க. மட்டப்பாறை பதினொன்னு, கருப்புசாமி அஞ்சு. மட்டப்பாறை பதினொன்னு, கருப்புசாமி அஞ்சு. இப்போ பாட்டு பன்னெண்டு.
அண்ணே. கோவிந்தனே, ரிசல்ட் ஓகே அண்ணே.
நான் போன ஒரு கேம் படுத்து ஒரு ఏం తెలిసారు వాడు. పెద్ద టీం బ్రో, పెద్ద టీం.
தற்பொழுது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் kabaddi போட்டியில் நடுவர் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் திரு சென்றாயன் மற்றும்
ஜெயபாண்டி
ஜெயபாண்டி ஆகிய இருவருக்கும் இது நம்ம ஆட்டம் இருபது இருபத்தி ஆறு சார்பாக.
ఆరంభించినాయా? ఏ బర్దాపు పోయితో
ஸ்கோர் மட்டப்பாறை
சார், யாரும் பொதுமக்கள் தயவு செய்து சேரை தூக்கிட்டு போயிடாதீங்க.
నాటి పోరా సుశీల్
பதிமூணு, கருப்புசாமி அஞ்சு. மட்டப்பாறை பதிமூணு, கருப்புசாமி அஞ்சு. ஆவாரம்பட்டி ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வின்னர் சொல்ற நீங்களும் ஆடணும். ஆவாரம்பட்டி இந்த தயார் நிலைக்கு கேட்டுக்கொள்கிறோம். டைம் ஆச்சு. ஆடுகளம் ஒண்ணு இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே ஆவாரம்பட்டி வின்னர்ஸோட ஆவாரம்பட்டி.
கோபிநாத் இருக்கீங்களா? கோபிநாத் கேரம்ல கோபிநாத்,
கோபி పోరా, ఇచ్చేసి పోరా.
கோபிநாத் தம்பி, கோபிநாத் உன் பார்ட்னர் எங்கயா? அவரை கூட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் கூட்டு வாங்க. பிரைஸ் வாங்கிட்டு போறீங்க, வாங்க தம்பி. தற்பொழுது நடைபெற்று முடிந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் போட்டியில் மூன்றாம் இடம் வெண்கல பதக்கம் வென்ற வீரர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு தொகையினை வழங்குமாறு இப்பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திரு மணிமாறன் அவர்களை அன்போடு விழா மேடைக்கு அழைக்கின்றோம். திரு மணிமாறன் அவர்கள் விழா மேடைக்கு வந்து மூன்றாம் இடம் பெற்ற கோட்டை அணி வீரர்களுக்கு பாராட்டு சான்றிதழையும் பரிசு தொகையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். ஆவாரம்பட்டி அணி ரெடியா இருக்காங்க. இந்த வின்னர்ஸோட நீங்க ஆட போறீங்க. டைம் ஆச்சு. ஆவாரம்பட்டி கோர்ட் ஒன்ல
தினேஷ்குமார்
டைம் அவுட்.
தெரியல அந்த வினோத்.
செகண்ட்
அப்படி ஆஸ்கார் போடுங்க.
ஆவரம்பட்டி டீம் ரெடி ஆகுங்க. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். ஆவரம்.
ரெண்டு கோபிநாத், அவன் பேரு கோபிநாத்தா? திருமலையில ஆ ஆமாம் சார். திருமலையா? இது கோபிநாத் போட்டா சார். இந்த கோபிநாத் அண்ணா அதை எடுத்துக்கிடுங்க. மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு திருமலை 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 வாங்கி பாராட்டு சான்றிதழையும் பரிசுகளையும் பரிசு தொகையை வழங்கிய பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திரு மணிமாறன் அவர்களுக்கு இது நம்ம ஆட்டம் இருபது இருபத்தி ஆறின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.